ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கண்ணின் கருவளையம் மறைய என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கண்ணின் கருவளையத்தை போக்குறதுக்கு பாதாம் எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்னும், பாதாம் எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்ணில் கருவளையம் மாயமாக மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் என இரு பாலருக்குமே பிரச்சனையாக இருப்பது கண்ணில் கீழ் உள்ள கருவளையம் தாங்க. இந்த கருவளையத்தை நீக்கிறதுக்கு பல மருந்துகளை தடவி வந்தாலும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும், எந்த ரிசல்ட்டும் இருக்காது. கருவளையம் வந்து விட்டால் முகம் வந்து பொலிவிழந்து காணப்படும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, டி, இ, அப்புறம் மெக்னீசியம், கொழுப்பு மற்றும் அமிலங்களை கொண்டுள்ள பாதாம் எண்ணெயை கண்ணின் கருவளையம் இருக்கும் இடத்தில் தடவினால் ஒரு சில நாட்களிலேயே கண்ணின் கருவளையம் மறைந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவளையம் இருக்கும் பகுதியில் பாதாம் எண்ணெயை லேசாக தடவி மசாஜ் செய்து மறுநாள் காலையில் நன்றாக முகத்தை கழுவி விட்டால் கருவளையம் விரைவில் மறைந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரியப்படுத்துங்க. So see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.